வீட்டில் சொல்லுவாங்க, அம்மா சொல்லுவாங்க, உனக்கு காய்ச்சல், நீ அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னோடனே யாராவது சொன்னா எனக்கு இன்னைக்கு காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லுமா சொல்லாதா? அதுக்கும் நான் ஓசிடிங்கிறதுக்கும் நான் மென்டல் டிப்ரெஷனுங்கிறதுக்கும் என்ன ஒரு வித்தியாசமும்? டாக்டர் ஏதோ சொல்லிட்டாங்கங்கிறதுனாலேயே நாம் அதுதான் நமக்கு இப்படி தானே நாம் என்ன பண்ணிக்க தேவையில்லை. தெரியாமல் நாம் அப்படி தான் முத்திரை குத்திக்கிட்டு இருந்தோம் நாற்பத்தஞ்சு ஆண்டு காலமாக ஓசிடி. ஏன்னா அவர் டாக்டருங்கும் போது அப்போ அவங்களுக்கு எல்லாமே படிச்சிருப்பாங்கல்ல. நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷமாக எதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தார்? அவருக்கே ஓசிடி, அவருக்கே அவர் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கார். எங்கே வேர்ல்டு வைஸ் எங்கெங்கே சைக்காலஜிக்கல் இருக்குதோ எல்லாமே போயிடறாரு, பார்க்குறாரு, வராரு, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ரைட்டா? பண்ணிட்டு வந்துட்டு கடைசியாக எதுவும் அவருக்கு மாத்திரை மருந்துகள்லாம் சாப்பிட்டு எதுவுமே அவருக்கு என்ன பண்ணலை, ஒரு சொல்யூஷனை தரல. ஏன்னா நான் வந்து தெரியாதனமாக எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டேன், நாற்பத்தஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்டேன். நீங்கள் வந்து தாராளமாக சொல்லுங்கள். லெட்டர் பேரில் எழுதி கொடுத்துருக்கிறாரு, நான் ஓசிடியிலேருந்து என்ன ஆகிட்டேன், ஃப்ரீ ஆகிட்டேன், நல்லா ஆகிட்டேன்னு எழுதி கொடுத்துருக்காரு லெட்டரில். மனதின் இயக்கத்தை பற்றி நாம் இப்போ புரிஞ்சிருக்கோமா புரியலையா? நல்லா புரிஞ்சிருக்கிறோம். இப்போது நான் மனசினோட இயக்கம்லாம் எனக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். எது தாட்டு திங்கிங்கு எல்லாம் எனக்கு புரியுது. ஆனாலும் கூட எனக்கு வந்து சில பேட் ஹேபிட்ஸ் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சில பேட் ஹேபிட்ஸ் இருக்கலாம், ஓகேவா? அதே மாதிரி இந்த என்ன சொல்கிறது ஓசிடி, நான் வந்து இப்போ அது வந்து அந்த நோய்க்கு வந்து முத்திரை குத்தலை. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? அதுக்கு வந்து என்ன பேர் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கல் டேர்ம்ஸில் அப்படி ஒரு பேர் வச்சுருக்கிறாங்க. ஓசிடினா என்ன சுழற்சி நோய் அப்படின்னு ஒன்று வச்சிருக்கு. பைப்போலார் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. பைப்போலார் டிசீஸ்னால் என்னன்னா, மூடு வந்து மனநிலை இருக்குதுல்ல, மூடு ஒருக்கா வந்து பயங்கரமாக பீக்கில் இருக்கும், உச்சத்தில் இருக்கும். அடுத்த ஒரு வாரம் வந்து அப்படியே அந்த டோட்டலாக மைனஸில் கிடக்குது. சொல்கிறது உங்களுக்கு புரியுதுன்னா இப்படி. அப்புறம் வந்து ஆங்ஸைட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஃப்யூச்சர் ஃபியர், எதிர்கால பயம், என்ன எனக்கு ஆகுமோ அப்படின்னு நினச்சிக்கிறது. அப்புறம் மென்டல் டிப்ரெஷன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நாமளே இப்படி லாக் ஆகிக்குது. இது மாதிரி இதெல்லாம் வந்து இந்த பேரெல்லாம் கண்டு நாம் என்ன ஆயிருக்கக்கூடாது, பேரெல்லாம் பேரெல்லாம் கேட்டு நம்ம பேனிக் ஆயிடக்கூடாது அப்படி தான் சொல்லுவாங்க. இது என்னன்னா, மாவு ஒரே மாவு தான். மொத்தமாக ஊற்றுனா அதுக்கு பேர் என்ன? இல்லை, இட்லி பானையில் ஊற்றுனா இட்லி, ஆமாம். கொஞ்சம் மொத்தமாக ஊற்றுனா ஊத்தப்பம், அதுலேயே கொஞ்சம் மெலிசாக ஊற்றுனா அதுக்கு பேர் பேப்பர். நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றுனா நெய் ரோஸ்ட், கொஞ்சம் ஆனியன் போட்டால், கொஞ்சம் மசாலா வச்சா ரோஸ்ட். மாவு. இந்த தோசை வச்சுக்கிட்டு நாம் என்ன பண்ணிடுவோம், நான் வந்து பைப்போலர் டிசீஸுங்க, நான் வந்து ஓசிடிங்க, நான் வந்து அதுங்க இதுங்க அப்படின்னு நாம் என்ன பண்ணிக்க தேவையில்லை. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாருக்குமே மனசு இருக்கா இல்லையா? எல்லாருக்கும் அறிவு இருக்கா இல்லையா? இதில் ஏதாவது குழப்பம் இருக்குதா? அவங்களுக்கு மட்டும் நான் என்ன வேறையா சாப்பிட்றான், வேறு வேற்று கிரகத்தில் இருக்கிறானா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்படி இவங்க முத்திரை குத்துனதுனாலே நாம் என்ன பண்ணிடுறோம், ஆ எனக்கு ஓசிடியான். இந்த பிள்ளைங்க சொல்லுவாங்கள்ல, எனக்கு காய்ச்சலாம், இந்த பிள்ளைங்களே சொல்லுவாங்க, நீங்கள் சின்ன பிள்ளைங்க சொல்லுங்க தெரியுமா, எனக்கு காய்ச்சலாம் அது அப்படின்னு அந்த குழந்தைய சொல்லும். அப்படின்னு என்ன, அவங்க யாரோ சொன்னதை வச்சுக்கிட்டு அது என்ன சொல்லுது? வீட்டில் சொல்லுவாங்க, அம்மா சொல்லுவாங்க, உனக்கு காய்ச்சல், நீ அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னோடனே யாராவது சொன்னா எனக்கு இன்னைக்கு காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லுமா சொல்லாதா? அதுக்கும் நான் ஓசிடிங்கிறதுக்கும் நான் மென்டல் டிப்ரெஷனுங்கிறதுக்கும் என்ன ஒரு வித்தியாசமும்? டாக்டர் ஏதோ சொல்லிட்டாங்கங்கிறதுனாலேயே நாம் அதுதான் நமக்கு இப்படி தானே நாம் என்ன பண்ணிக்க தேவையில்லை, தெரியாமல் நாம் அப்படி தான் முத்திரை குத்திக்கிட்டு இருந்தோம். இப்போ தான் நம்ம மனசுனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், அறிவுனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், என்னுடைய வளர்ச்சிக்கு நான் தான் காரணம் எல்லாம் புரிஞ்சுக்கிட்ட வாட்டி இதுக்கெல்லாம் நம்ம முக்கியத்துவம் தரணுமா? ம், தேவையே இல்லை. நாம் என்னன்னா, சரி இப்போ நான் கேட்குறேன், ஒரு டாக்டருக்கு மனசு எப்படி செயல்படுதுன்னு ஒரு சைக்காலஜிக்கலி the best doctor, our PhD பண்ணியிருக்கிறார். அவருக்கு மே அப்படின்னா அப்புறம் என்ன அர்த்தம்? சைக்காலஜிக்கல் பாடத்தில் அவர் வந்து ஒரு நிபுணர், நிபுணத்துவம் மிக்கவர் வச்சுக்குவோம். அவருக்கு வந்து மனசு எப்படி செயல்படுதுன்னு கேட்டால் அவரால் பதில் சொல்ல முடியுமா? அதாவது அவர் படித்த பாடத்தில் என்ன கேதர் பண்ணாரோ அதைத்தான் அவர் சொல்லுவாரே தவிர நாம் இந்த மாதிரி சொல்கிற மாதிரி அவருக்கு வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு சொல்ல தெரியுமா? மனசு, அறிவு. நான் வந்து டாக்டர் குறைவாக சொல்லலை, இதோட மீனிங் வந்து டாக்டர் வந்து கம்மின்னு சொல்கிறதுக்கு சொல்லலை. டாக்டர்ஸ்களும் இந்த பாடம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லதுங்கிறத தான் இப்போ நான் இங்கே வலியுறுத்துறேன். இப்போ டாக்டரே ஒருத்தர் தெரிஞ்சுக்கிட்டாருன்னு வச்சுக்கிங்க, பேஷண்ட்டை வந்து என்ன பண்ணுவார், நீ உனக்கு அப்படி, நீ இனிமேல் இப்படி தான் அப்படின்னு சொல்லாமல், இதுக்கெல்லாம் பயப்படாதப்பா, இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதை போய் நீ பெருசாக எடுத்துக்காதன்னு சொன்னாவே பேஷண்ட்டுக்கு பாதி என்ன ஆகிடும். இப்போ போய் இப்போ நம்ம ஒரு இங்கிலீஷ், நான் வந்து இங்கிலீஷ் தான், இங்கிலீஷ் மோசம், சித்தா சிறப்பு, அது இது அப்படின்லாம் நான் விமர்சனமே பண்ணல. எல்லாமே ஒவ்வொரு கட்டத்தில் தேவைப்படுது. ஒரு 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 வழியே இல்லாத காலகட்டத்தில் நம்ம இங்கிலீஷ் பார்க்குறோம். ஒரு எமர்ஜென்சி கேஸுக்கு நம்ம இங்கிலீஷில் பார்க்க, அது மிஸ்டேக்குன்னெலாம் சொல்லலை, எல்லாமே ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் ஒரு ஒன்று தேவைப்படுது. அதனால் யாரையும் குறைவும் சொல்லலை. சித்தா டாக்டர்னாலும் தெரிஞ்சுக்கணும், ஹோமியோ, எவரிபடிஸ் இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து பேஷண்ட்டுக்கு கைடு பண்ணுற முறை எப்படி இருக்கும்? இப்போ ஒரு டாக்டர் வந்து உனக்கு ஓசிடி வந்துடுச்சு, நீ வந்து காத்தால மூணு மாத்திரை சாயந்தரம் மூணு மாத்திரை சாப்பிடணும்னு எழுதி கொடுத்துட்றாருன்னு வச்சுக்கிங்க. அவர் பண்ணுறிக்கிற மருத்துவம் எதற்கு சொல்லுங்கள் பார்க்கலாம். சூப்பர். அவர் பண்ணுறிக்கிற மருத்துவம் எதுக்கு? உடம்புக்கு. மனசுக்கா உடம்புக்கா? உடம்புக்கு. என்ன சொல்கிறோம் நம்ம? எனக்கு ஆயிடுச்சுன்னா சார் கை காலெல்லாம் அப்படியே உதறது, வெட்ட வெட்டன்னு நடுங்குது, என்னமோ ஒன்று ஆகுதுன்னு சொல்கிறோம். அவர் எதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாரு? படபடப்புக்கும் பதட்டத்திற்கும் நடுக்கத்திற்கும் தான் அவர் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாரோ தவிர இந்த ஃபிசிக்கல் பாடிக்கு தான் அவர் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாரா இல்லை இந்த பிரெயினுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாரா? நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். அவர் எங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணுறாரு? இது இதனால் ஏற்படுத்தப்பட்ட எஃபெக்ட்டுக்கு தான் அவர் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாரோ தவிர இதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணலை. அப்படின்னா உங்களுக்கு புரியுதா? இதனால் ஏற்பட்ட பாதிப்புக்கு தான் அவர் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாரு. இதனுடைய பாதிப்பு எங்கே ஏற்படும்? உடம்புல தானே ஏற்படும். மனசில், அதாவது அறிவுக்கு சொல்கிறோம், அறிவோ மனசுன்னு வச்சுங்க, மனசில் ஏற்படுற பாதிப்பு எங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும்?
உடம்புல தான் ரசாயன மாற்றம் ஆயிடுது. அவர் வந்து ஏற்பட்ட ரசாயன மாற்றத்துக்கு தான் அவர் என்ன கொடுக்குறாரு, மருந்து மாத்திரைகளே கொடுக்குறாரு. அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஏதாவது எஃபெக்ட்டுக்கு தான் மருந்து தராரோ தவிர இதுக்கு சரி பண்ண வேண்டிய இடத்துல அவர் மருந்தே தர, ஏன்னா அவருக்கு அது தெரியாது. அப்படி ஒரு பாடம் இதுவரையிலும் இல்லைங்க, இதுவரையிலும் அப்படி ஒரு பாடமே இல்லை. ஏன்னா ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் எத்தனையோ சைக்காட்ரிக்கல் டாக்டர்கிட்ட கூட பேசிட்டேன். எதுக்கு இதை இவ்வளோ தூரம் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா, இப்போ வந்து என் ஃபோனில் ஒரு மெசேஜ் கூட இருக்குது, அதை நான் காமிக்கிறேன். அந்த டாக்டர் வந்து என்கிட்ட முந்தானத்தை நான் பேசிட்டு தான் வந்தேன். அப்போ சொன்னார், என் பேரையே சொல்லி நீ சொல்லுன்னு சொன்னார். அந்த டாக்டரோட பெருந்தன்மையை நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். டாக்டர் நமச்சிவாயம் எம்டி டிசிஹெச் அப்படின்னா என்ன அர்த்தம்? குழந்தைகள் நல மருத்துவர். அவர் வந்து எம்டி பண்ணியிருக்கிறாரு. இங்கே விழுப்புரத்தில் அவர் தான் சீனியர் டாக்டர், குழந்தைகள் நல மருத்துவர். ஓகேவா? வயசு வந்து எயிட்டி ஃபோர். ஓகேவா? Utmost senior person. அவர் என்ன சொன்னார், நாற்பத்தஞ்சு ஆண்டு காலமாக எனக்கு வந்து ஓசிடி, ஏன்னா அவர் டாக்டருங்கும் போது அப்போ அவங்களுக்கு எல்லாமே படிச்சிருப்பாங்கல்ல, இந்த இதுக்கெல்லாம் பண்ணும்போது நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷமாக எதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தார், அவருக்கே ஓசிடி. உடனே அதுக்கு நம்ம முத்திரை அவருக்கு ஏதோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, அவங்க டாக்டர் சொன்னது தானே அவங்களும் நம்பி ஆவாங்க. அவங்க அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, அவருக்கே அவர் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. எங்கே வேர்ல்டு வைஸ் எங்கெங்கே சைக்காலஜிக்கல் இருக்குதோ எல்லாமே போயிடறாரு, பார்க்குறாரு, வராரு, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ரைட்டா? பண்ணிட்டு வந்துட்டு கடைசியாக எதுவும் அவருக்கு மாத்திரை மருந்துகள்லாம் சாப்பிட்டு எதுவுமே அவருக்கு என்ன பண்ணலை, ஒரு சொல்யூஷனை தரல. நான் சொல்கிறது புரியுங்களா? ஒரு சொல்யூஷனை தரல. அப்போ என்ன பண்ணுறாரு, சரி என்ன தான் அப்படின்னு சொல்லிக்கும்போது தற்செயலாக நம்ம ஓசிடி பற்றி பேசின ஒரு டாக்கை வந்து அந்த டாக்டர் கேட்குறாரு. நம்ம பேசியிருக்கிறோம் இல்லையா, நம்ம இதில் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் இருக்கும். அப்போ ஒரு டாக்கை வந்து அவர் கேட்குறாரு. கேட்டவுடனே அந்த டாக்டருக்கு என்ன ஆகுது, இவ்வளோ நாள் நாம் வந்து இப்படி ஒரு கோணத்தை நம்ம என்ன பண்ணல, நமக்கு இப்படி ஒரு இருக்குதுங்கிறதே நமக்கு தெரியலங்கிறத அவர் ஃபஸ்ட்டு டைமாக வந்து ரியலைஸ் பண்ணுறார். ரியலைஸ் பண்ணிவிட்டு, இருந்தாலும் நாம் ஒரு டாக்டர் இல்லையா, நம்மளால் அப்படி இறங்கி டக்குன்னு தன்னுடைய இதெல்லாம் விட்டுட்டு ஒத்துக்க முடியுமா? முடியாதல்லவா? அதனால் என்ன பண்ணுறாரு, எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. நான் இது இதெல்லாம் சொல்ல ரியலிட்டிக்காக இப்போ நான் இதை அவர்கிட்ட பேசிட்டு தான் சொல்கிறேன், நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள் தம்பி, ஏன்னா நான் வந்து தெரியாதனமாக எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டேன், நாற்பத்தஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்டேன், நீங்கள் வந்து தாராளமாக சொல்லுங்கள். என்ன என்ன லெட்டரை எழுதி கொடுத்துருக்காரு, நமக்கு வந்து ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடுத்துருக்காரு, லெட்டர் பேரில் எழுதி கொடுத்துருக்காரு. நான் ஓசிடியிலேருந்து என்ன ஆகிட்டேன், ஃப்ரீ ஆகிட்டேன், நல்லா ஆகிட்டேன்னு எழுதி கொடுத்துருக்காரு லெட்டரில் அவர் சொல்கிறாரு. அப்புறம் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, ஃபஸ்ட்டு அவர் என்கிட்ட எப்படி தொடர்பு பண்ணார், நான் வந்து விருதுநகர் விழுப்புரத்துலேருந்து பேசுகிறேன், தன்னை வந்து நமச்சிவாயன்னு சொன்னாரோ தவிர தன்னை யாருன்னு சொல்லிக்கல, டாக்டர்னு சொல்லிக்கல. என்கிட்ட பேசுகிறாரு. நமக்கு அவருடைய அவர் என்னென்னா ரொம்ப டெக்னிக்கல்லாம் பேசலை, சும்மா சாதா எனக்கு இப்படி இருக்குதுங்க அப்படிங்கிறாரு. நீங்கள் பேசுனதெல்லாம் உங்களுதெல்லாம் கேட்டேன், இது என்ன பண்ணுங்கன்னா நாம் அதுக்கு வந்து நான் எனக்கு வந்து அவர் டாக்டருங்கிறதே என்னுடைய பார்வையில் தெரியாது. கேட்குறாரு, நம்ம எல்லாருக்கும் என்ன சொல்கிறோமோ என்னுடைய டேர்ம்ஸ் அதுதான். நாம் வந்து பேச பேச அவர் வந்து ரெண்டு தடவை மூணு தடவை நாலு தடவை அஞ்சு தடவை அடுத்தது இந்த டைமில் கேட்டு பேசுகிறாரு. பேசி பேச அவருக்கு என்ன ஆகிட்டு இருக்குதுன்னா, இதில் என்ன இந்த பேசிக்காக அறிவு என்ன, மனசு என்ன, எது ஒர்க் அவுட் ஆகுது, நம்ம டாக்கெல்லாம் அடுத்தது எல்லாமே அமுச்சு விட்டேன், எல்லாமே கேட்குறாரு. ஓ, நல்ல ஒரு நல்ல நாலேஜ் இருக்கிறதுனால கிராஸ் பண்ணிட்டார். அவர் சொல்கிறாரு, நான் செய்கிற வேலையை திருப்பி திருப்பி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் தான் அவருடைய கம்ப்ளைண்ட். என்னன்னா அப்புறம் தான் ரெண்டாவது தான் சொன்னார், அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு குழந்தைக்கு கூப்பிட்டு வராங்க அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு மருந்து எழுதிட்டு வரோம். என்னன்னு சொல்லிட்டு ஜட்ஜ் பண்ணி மருந்து எழுதிட்டு வரோம். உடனே சொல்லுமா, எழுதுனது சரிதானா அப்படின்னு சொல்லிட்டு எது கேட்கும் இந்த அறிவு கேட்டோன்னே என்ன பண்ணுவாராம், எழுதுனது சரிதாங்கிறத செக் பண்ணுவாராம். ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலும் கரெக்டாக எழுதிட்டேன் வச்சுட்டு மறுபடியும் இந்த அறிவு விடாதான், எழுதுனது சரியாக போச்சான்னு செக் பண்ணணும். ஒரு டிக் பண்ணுறது எதுக்கு, நான் சரியாக தான் எழுதியிருக்கிறேங்கிறதுக்கு என்ன பண்ணுறாரு, ரீசெக் தான் டிக்கு. இந்த மைண்ட் அப்போ என்ன ஆகலை, திருப்தி அடையவில்லை. உடனே என்ன சொல்லுதான், செக் பண்ணிட்டியாங்கம்மா, பச்சை கலர் பேன் எடுத்துக்கு வரான். ம் ரைட் ரைட், சும்மா புள்ளி வைக்க மட்டும் வைக்கிறது. என்னாச்சு, செக் பண்ணிட்டேன், செக் பண்ணிட்டியான்னு மறுபடியும் கேட்கும். அப்போ என்ன பண்ணுவார், ட்ரை ட்ரை ட்ரை. பேஷண்ட்டு குழந்தைய கூப்பிட்டு வந்தாங்க, அஞ்சு நிமிஷத்தில் என்ன அந்த பாப்பாவுக்கு சளியோ இருமலோ என்னவோ அது என்னவோ மருந்து அஞ்சு நிமிஷத்தில் அவர் என்னன்னு சொல்லிச்சு மருந்தெல்லாம் எழுதி முடிச்சிட்டார். அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. என்ன வந்துச்சோ அதுக்கு மருந்து எழுதினார், மேட்ரு அதோட க்ளோஸ்டு. அது சரியாக எழுதிக்கிறோமா அப்படின்னு ரீசெக் பண்ணது பற்றியா, அது மட்டும்தான் ப்ராப்ளம். அது அது என்ன ரீசெக்னா, அந்த அங்கே என்ன இல்லை, ஒரு திருப்தி இல்லை, நான் சரியாக தான் செஞ்சிருப்பேன் செஞ்சிருக்கல அப்படின்ற ஒரு திருப்தியின்மை தான் மறுபடியும் மறுபடியும் அந்த வேலையை செய்ய வைக்குது. இல்லை தப்பாக போயிருமோ, நான் ஏதாவது அசால்ட்டாக விட்டுட்டு அது ஏதாவது பிரச்சனையே ஆயிருமோன்ற ஒரு கில்ட்டு பயம், இது ரெண்டும் தான் அவரை வந்து திருப்ப திருப்ப என்னது செக் பண்ண வைக்குது. மருந்து எழுதுறதுக்கு அஞ்சு நிமிஷம், இந்த செக்கிங்க்கு எவ்வளோ நேரம், முப்பது நிமிஷம் எடுத்துக்கு வரோம். முப்பது நிமிஷம் எத்தனை பேஷண்ட்டை பார்க்கலாம், நிறைய ஆறு பேரை பார்க்க வேண்டிய இடத்துல ஒருத்தர் தான் பார்த்து அனுப்புவாராம்.
போன ஓடுது, இருந்தாலும் விட மாட்டேன்.
அதான் ஓடுது இல்லை, ஓடுது விட்டுற வேண்டியதானே, அதான் சொல்கிறேன்.
கஸ்டமர் என்னங்க நல்லா தானே இல்லைங்க எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மாதிரி ஒரு சீனை போடுவேன்.
அதான் அதான் அதான்
அது போனது உங்களுக்கு.
அதான் அதான் அது இப்போ சரியாயிடுச்சு. இப்போ என்னன்னா அந்த சரியாயிடுச்சு அப்படிங்கிறத இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம், ரைட்டா? இப்போ அரை அஞ்சு நிமிஷத்தில் முடிய வேண்டிய மேட்ரை அன்சாட்டிஸ்ஃபைடுனால என்ன ஆகிட்டு இருக்குது, திருப்தியின்மையினால் அரை மணி நேரமாக நீளுது, புரியுதா? அது இல்லாமல் நான் தப்பாக செஞ்சிருவனோ அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி அதுக்கு மேலே ஒரு பக்கம் நம்மளை என்ன பண்ணுது, டொயின் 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 டொயின்னு போட்டு விடாமல் என்ன பண்ணுது, குட்டிக்கிட்டே இருக்குது. இதுதான் பிரச்சனை. சொல்கிறது புரியுதுங்களா? இதுக்கு பேர் தான் என்னன்னு சொல்கிறாங்க. திரும்ப திரும்ப என்ன அவர் என்ன பண்ணிட்டார், மருந்து தான் கரெக்டாக எழுதிட்டாரு, சரியா எழுதணுமா சரியா எழுதணுமா சரியா எழுதணுமான்னு மட்டும் என்ன பண்ணுது மனசு, அன்சாட்டிஸ்ஃபைடாக திரும்ப திரும்ப ரீசெக் பண்ணுது, புரியுதுங்களா? இதுதான் ஓசிடின்னு சொல்கிறது. இது வந்து அவருக்கு மருந்து எழுதுனதில் திருப்தி இல்லாமல் ஒரு வேலையை திருப்பி திருப்பி செய்கிறாரு, இன்னொருத்தருக்கு இன்னொரு வேலையை செய்கிறாங்க.